உங்கள் வீட்டு மாடி தோட்டம் நல்லா காய்க்கணுமா? அதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நான் என்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வீடியோவோட எண்டில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இதை போட்டதுலேருந்து ஒரு பூச்சி கூட இல்லைங்க. அவ்வளோ சூப்பராக ஒரு சொத்தை கூட இல்லாமல் சூப்பராக காய் காய்ச்சிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 2.5 கிலோவுக்கு மேலே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணிட்டோம். அவரைக்காய் ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. எந்த வருஷமும் இந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து காய்ச்சல் வந்து கொடுத்ததே கிடையாது. ட்ரம் ஒன்று வீணாக கிடக்குது, டேங்க் மாதிரி இருந்தது வீட்டில். அதெல்லாம் காலி சும்மா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் தாங்க போட்டு வச்சுருந்தோம்.
மொத்தி தான்ப்பா போயிடும்.
நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா மணல் அதிகமாக கொட்டாமல் அந்த தேங்காவோட மட்டைங்க இருக்கும் இல்லைங்களா, அந்த தேங்காய் மட்டையெல்லாம் போட்டு வச்சுருந்தது தான். ரொம்ப சூப்பராக வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு சூப்பராக வந்திருந்தது. உங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி காய்ச்சல் கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த டாப்பு
அவரைக்காய் காய்க்க ஆரம்பித்ததுலேருந்து ஒரு பூச்சி கூட இல்லாதனால சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குது, சமைக்கிறதுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. அவரைக்காய் சாம்பார், அவரைக்காய் வத்த குழம்பு, அவரைக்காய் கூட்டு, அவரைக்காய் காரக்குழம்புன்னு சொல்லிட்டு அவரைக்காய் குழம்பே வச்சு நல்லா சூப்பராக சாப்பிட்றோங்க.
சூப்பராக இருக்குப்பா.
இந்த மாதிரி பூச்சி தாக்குதல் இல்லாமல் வர்றதுக்கு என்ன பயன்படுத்தணும் தானே பார்க்குறீங்க. மீன் அமிலம் தாங்க.
ம்.
வீட்டிலே மீன் அமிலம் ரெடி பண்ணி ஒரு மூடி ஒரு கார்க்களவு மீன் அமிலத்துக்கு அரை பக்கெட் தண்ணியை மிக்ஸ் பண்ணி நல்லா தெளித்து விட்டோன்னா எந்த பூச்சியும் இருக்காதுங்க, எந்த நோய் தாக்குதலும் வரவே வராது.
அங்கே பாரு.
சூப்பராக காய் வைக்கும்.
ம்.
நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில், சூப்பராகவே அதுக்கான ரிசல்ட் வந்து கிடைக்கும். அப்படியே நாங்கள் பிரண்டியை பறித்து எடுத்துக்கிட்டு துவையலுக்காக இளநியை குடிச்சிட்டு கிளம்பிட்டோங்க.
இதை குடிச்சிடுப்பா.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.